முதல்ல அமைச்சர் ஒண்ணு புரிஞ்சுக்கணும் தொகுதி சீரமை போட்டுருங்க அது அடுத்தது போவோம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் உரிமை நிதி நாம கொடுக்கிற ஜிஎஸ்டி தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பை உறிஞ்சும் பாஜக அரசு வேற மாநிலங்களுக்கு பாஜக ஆளு மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்குறாங்க முதல்ல அமைச்சர் வந்து அதை பத்தி பேசணும் பதில் சொல்லணும் தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் உறிஞ்சும் பாஜக அரசு பள்ளி பள்ளிக்கல்வித்துறையில் கிடைக்க வேண்டிய தொகையை ஏன் கொடுக்கவில்லை தமிழக அரசிற்கு பேரிடர் நிவாரண நிதியை ஏன் முழுமையாக கொடுக்கவில்லை தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு உரிமை நிதி ஏன் கொடுக்கவில்லை இதெல்லாம் சொல்லணும் ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையையும் உறிஞ்சும் பாஜக அரசு தமிழ்நாட்டு மக்களை ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள் தமிழ்நாடு அரசை ஏன் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் போல் நடத்துவதில்லை இதையெல்லாம் இதை விட்டுட்டு எல்லாம் பயம் காட்டுறாங்க அப்படின்னா யார் பயங்காட்டு நீங்க தான் பயம் காட்டுறீங்க வேற யாரும் பயங்காட்டின மக்களை மக்கள் இன்னைக்கு அச்சத்தோட பதட்டத்தோட வசிக்கி விரும்புது அதுக்காக தான் இந்த முருகர் மாநாடு எல்லாம் நடத்துறாங்க எதுக்காக என்ன தேவை இருக்கு ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு பாபு முருகர் மாநாடை பழனியில நடத்தினார் இப்போ இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்கு நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்தில் நடத்தணும் உத்தரப்பிரதேச நடத்தணும் ராஜஸ்தானில் நடத்தணும் மத்திய பிரதேசம் நடத்தணும் அதுதான் வந்து சமத்துவம் அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜகவுடைய செய்தியா இருக்கும் ஆனால் அரசியல் செஞ்சு மக்களை எப்பவுமே அச்சத்தில் வச்சிருக்கிறது பதட்டத்துல வச்சிருக்கிறது பாஜக இது எல்லா வட மாநிலங்களில எப்படி கலவரத்தை தூண்டினார்களோ அப்படி தென் மாநிலங்கள் குறிப்பா தமிழ்நாட்டுல ஏதாவது கிடைக்குமா கலவரத்தை தூண்டலாமா என்று சங்கி அணிகள் கொண்டிருக்கின்றன மறுசீரமைப்பு ரொம்ப தெளிவா முதலமைச்சர் வந்து தென்னிந்திய முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு காங்கிரஸ் ஆளாத மாநில முதல்வர்கள் கூப்பிட்டு காங்கிரஸ் காங்கிரஸ் பாஜக ஆளாத மாநிலங்கள் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் இந்த முதலமைச்சர்களை அழைத்து தெளிவாக சொல்லி இருக்கிறார் என்னென்ன ஆபத்தை காத்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பா தென் மாநிலங்களில் உள்ள மாநிலங்கள் எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறது ஒருவேளை மறுசீரமைப்பு பாஜக திட்டமிட்டது போல் கொண்டு வந்தால் தென் மாநிலத்தின் வாக்குகளே தேவையில்லை தென் மாநிலங்களின் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையும் அவர்களுக்கு தேவையில்லை மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் பீகார் உத்தரப்பிரதேஷ் மகாராஷ்டிரா அந்த பகுதியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களே தீர்மானிப்பார்கள் யார் ஆளும்னு தென் மாநிலங்களுடைய ஒன்றும் அங்கு இருக்கார் அதற்காகத்தான் திட்டமிட்டு இப்படிப்பட்ட சதி இறங்கி இறங்கியிருக்கிறார்கள் தென் மாநிலங்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற திட்டத்தில் பாஜக இருக்கிறது ஏற்கனவே நாடு சுதந்திரம் அடைந்து எவ்வளவு நாடாளுமன்றத்தில் இருக்கைகள் திகின்றன ஆயிரம் இருக்கைகள் போட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது ஆயிரம் இருக்கைகள் போட்டு இருக்கிறார்கள் உள்நோக்கம் என்ன இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியல முதலமைச்சராக இருந்தவர் வராததை வருகிறது என்று பூச்சாண்டி காட்டுகிறார் என்று சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் கேட்கிறேன் ஆயிரம் இருக்கைகள் எதுக்கு போட்டிருக்காங்க காரணம் என்ன ஆயிரம் நாடாளுமன்ற உருவ உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும் அப்ப இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பதிலு ஆயிரம் என்றால் தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவம் எங்க இருக்கும் இப்பவே நாடாளுமன்றத்துல பத்து நிமிடங்களுக்கு மேல பேச முடியல இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது ஆயிரம் வந்துட்டா ரெண்டு நிமிடம் கூட கிடைக்காது தமிழ்நாட்டு சார்பா பேசுறது இதெல்லாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு புரிதல் இல்லையா இல்ல புரிஞ்சிட்டு இப்படி பேசுறாரு தெரியல பாஜக அப்படிதான் பேசுவாங்க அவருடைய வேலை திட்டமே இதுதான் மக்களை வந்து திசை திருப்போது மக்களுக்கு உண்மைக்கு புறமான செய்தியை கொடுப்பது நாங்க தெளிவா சொல்றோம் இந்த மறு சீரமைப்பு என்பது பாஜக திட்டமிட்டது போல் நடந்தால் தமிழ்நாட்டு பிரதிநிதி தத்துவம் இரு இல்லாமல் போய்விடும் தென்னிந்தியா பாதிக்கப்படும் வட மாநிலங்களில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களே தீர்மானித்து விடுவார்கள் இதுதான் எங்களுடைய பார்வை நாங்க திசை தரப்பு ரொம்ப தெளிவா சொல்றோம் உடனே நடத்துங்க உடனே நடத்துங்க எதுக்காக ஓராண்டு ஈராண்டு தள்ளி போறீங்க உடனே நடத்துங்க மத்திய அரசு கிட்ட தான் புள்ளியல் துறை சென்சஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு மாநில அரசு கிட்ட கிடையாது அப்படி மாநில அரசு பீகார் போன்ற அரசுகள் நடத்தி உச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு நீங்கள் நடத்துவதற்கு எந்த வித அதிகாரமும் உங்களுக்கு இல்லை இது ஒன்றிய அரசு தான் நடத்தணும் யூனியன் கவர்மெண்ட் தான் நடத்தணும் சொல்லிட்டாங்க அப்புறம் எப்படி மாநில அரசு நடத்த முடியும் மாநில அரசு நடத்தலாம் என்ன நடத்தலாம் சர்வே நடத்தலாம் சென்சஸ் நடத்த முடியாது நான் சொல்றேன் சொல்ல சொல்லுங்க வட மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் எந்த அளவுக்கு உயர்கிறதோ அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவம் உயரும் அப்படி சொல்ல சொல்லுங்க தமிழ்நாட்டுக்கு பாதிப்புறாதுன்றாரு எந்த அடிப்படையில் சொல்றாரு அவர் அது ஆதாரபூர்வமா சொல்ல சொல்லுங்க ரைட் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததுன்னு கர்நாடக அரசு ஒப்புக்கொண்டதாம் కమిஷனர் போலீஸ இடை மாற்றம் செய்து தற்காலிக பணி நீக்கம் செய்து இருக்காங்க குறிப்பா இன்ன சொல்ல போனா Chief Minister சித்தராமையாவுடைய சலாலரியே மாத்தி இருக்காங்க நடவடிக்கை எடுத்து விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க அதனுடைய அவுட் கம் வந்த பேர் எந்த தவறு நடந்ததுன்னு நமக்கு சொல்லலாம் ஏதாவது குழப்பம் பண்ணலாமா தமிழ்நாட்டில் ஏதாவது கால் ஊன்றலாமான்னு முயற்சி எடுத்து இருக்காங்க தமிழ்நாட்டில் பாஜகவுடைய எந்தவித திட்டங்களும் நிறைவேறாது அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஒருபோதும் பாஜகவுக்கும் ஆர் எஸ் தமிழ் மண்ணில் இடமில்லை சண்டைய போடல யாருமே சண்டை போடல எங்களுக்கு உரிமையை கேட்கணும் உரிமையை கேட்கறது சண்டையா நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா எங்க சண்டையா போடுறீங்க கேள்வி கேட்கறீங்க பதில் சொல்றேன் எங்களுடைய உரிமை தொகையை கொடுங்க ஜிஎஸ்டி பங்களிப்பு தமிழ்நாட்டுல என்ன மூன்றாவது பெரிய மாநிலம் ஜிஎஸ்டி செலுத்துவதில் எங்களுடைய உரிமை தொகை பிளானிங் கமிஷன்ல சொல்லுது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் எத்தனை சதவீதம் கொடுக்கணும் அதை கொடுக்க மாட்டேன்றீங்க பேரிடர் நிதி வந்து மேலாண்மை நிதி வந்து பிளட்டு வராத மாநிலத்தை கொடுக்குறீங்க வந்த மாநிலத்தை கொடுக்க மாட்டேன்றீங்க பள்ளிக்கல்வித்துறை கிடைக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க இன்னைக்கு ஆர்டி இருக்கு ரைட் டு எஜுகேஷன் இன்னைக்கு ரைட் டு எஜுகேஷன்ல பெரிய கொந்தளிப்பு நடந்துட்டு இருக்கு அதையான் விடுவிக்க மாட்டேன்றீங்க இதெல்லாம் எங்களுடைய உரிமை கேள்வி இதை போய் சண்டைனா எப்படியாது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டே இருப்பாங்க மாண்பு முதலமைச்சர் வாய் முடிட்டு இருப்பாரா கேட்காம கேட்டா சண்டைன்றாங்க முருகன் வந்தாரு ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாட்டு உரிமையும் அவர் தான் மீட்டு கொடுக்கணும் கேட்கணும்ல சார் எங்களுக்கு அதிகமா கொடுக்க வேணாம் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுக்கணும் ஏன் கேட்க மாட்டேன்றாரு பாஜக தலைவர் இல்லையா தமிழ்நாட்டு நலனுக்காக குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க இதுதான் பாஜகவுக்கு மற்ற கட்சிகள் உள்ள வித்தியாசம் இந்த விஷயத்துல எங்க தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேயும் தெளிவா சொல்லி இருக்காங்க நாங்கள் இராணுவத்து பக்கம் இருக்கிறோம் இராணுவத்தை ஊக்குவிக்கிறோம் இந்தியா பக்கம் இருக்கிறோம் இந்தியாவுடைய இறையாண்மை எந்த விதமும் பாதிக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து இருக்கலாம் சொல்லலாம் காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்து இது தேசத்தோடமும் இராணுவத்தோடமும் இருக்கு